பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நிறைய வழிபாடுகள் நம்ம கோயில் பெருகிட்டு இருக்குது, மக்கள் தொகையும் பெருகிட்டு இருக்கு. அதே மாதிரி விசேஷங்களும் அதிகமாகி கொண்டே இருக்கின்றது. நிறைய ஆடி மாதம் பிறந்தாலே பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷங்கள் கோயில் கோயிலாக வந்து கொண்டே இருக்கின்றது. என்ன மாதிரி விளக்கு போடலாம், எந்த விளக்கு ஏற்றினால் நமக்கு நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும் என்பது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். எந்த தெய்வத்தின் அருளை பெற வேண்டும் என்றாலும் முதலிலே நாம் குல தெய்வத்தை அருளை பெறுவதுதான் அவசியம். இப்பெல்லாம் சொல்றாங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒரு ஆர்டர் வாங்கினா த்ரூ ப்ராப்பர் சேனல் வாங்க சாருங்களாம். ஒரு தாசில்தார் ஒரு பட்டா சர்டிஃபிகேட் வேணும்னா பிஏஓட்ட போயிட்டு, அப்புறம் ஆர்ஐட்ட போயிட்டு, அப்புறம் இந்த ஜோனல் டிடிட்ட போயிட்டு அப்புறம் தான் வாங்குவாங்க. அதே மாதிரி பில்டிங் பிளான் அப்ரூவல் எல்லாத்துக்கும் ஒரு நியதிகள் வைத்திருக்காங்க. அதே பழக்கம் கடவுளுடைய வழிபாட்டிற்கும் எந்த கடவுளுக்கு எந்த யாத்திரை செல்வதாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தினுடைய அருள் பெற்றுத்தான் நாம் செல்ல வேண்டும். இந்த சக்தி வாய்ந்த குலதெய்வத்திற்கு எந்த மாதிரி விளக்கு ஏற்றினால் நல்ல பலன் கிட்டுங்கிறதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்மளுக்கு குலதெய்வம் தான் முக்கியமானது. யம தர்மராஜாவே ஒரு உயிரை பறிக்கிறார் என்றால் அவர் அந்த உயிரை பறிக்கக்கூடியவருடைய வம்சாவளியினுடைய குலதெய்வத்திடம் அனுமதி கேட்டு, ஐயனே அல்லது அம்மையே, உங்களுடைய வழித்தோன்றல் இன்னாரே நான் உயிர் எடுக்கப் போகிறேன், அனுமதி தாருங்கள் கேட்டுட்டு வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலதான் குலதெய்வத்தை தவிர வேற எந்த தெய்வத்தையும் நாம் வழிபாடு செய்வதாலும் குலதெய்வத்தினுடைய அனுமதி பெறாமல் செய்தால் அந்த காரியங்கள் சித்தமாகாது. வாழ்க்கையிலே எல்லோரும் நல்லபடியாக நடக்க வேண்டும், தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைத்தால் குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போடுவதுதான் சகல விதமான நன்மைகளையும் தரும். பெரும்பாலும் வீட்டில் நம்ம விளக்கு ஏற்றும் போது பித்தளைய விளக்குல தீபம் போடுறோம், வெள்ளி மண் விளக்குகளை பயன்படுத்துகிறோம். அதில் பாஞ்சராத்திர தீபம், 5 தீபம், இல்லைன்னா 4 தீபம், இல்லைன்னா ஒரு தீபம், இந்த மாதிரி எல்லாம் போட்டு வரோம். ஆனா குலதெய்வத்திற்கு கூடிய வரைக்கும் மாவிளக்குகள்ல தீபம் ஏற்றுவது நல்லது. மாவிளக்கு தயாரிக்க பச்சரிசியை ஊற வைத்து இடித்து நல்லா அரைத்து அதற்கு பின்னால சலித்து கொஞ்சம் வெள்ளப்பாக எடுத்து நன்கு நாட்டுச்சக்கரை அல்லது நாட்டு சர்க்கரை எடுத்து கலந்து பிசைந்து மாவிளக்கு தயார் பண்ணலாம். இதனுடன் சேர்ந்து நெய் சேர்த்துக் கொள்வது நல்லது. இந்த விளக்கை மாதம் வரும் பௌர்ணமி நாள்கள்ல இல்லை என்றாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு வாழை இலையில மாவிளக்கு ஏற்றி படையலுடன் வழிபாடு செய்வது சிறப்பானது. இந்த மாவிளக்கு இதுல ரெட்டை தீபம், 2 மாவிளக்கு பிரிச்சு வைப்பாங்க. அதுல ஒவ்வொரு தீபம் போட்டு விளக்கேற்றுவார்கள். அதிலும் பசு நெய் போட்டு ஏற்றுவது உத்தமம். வீட்டிலே கணவன் மனைவி சண்டை பிரச்சனை அதிகம் இருந்தாலும் இந்த மாவிளக்கு தீபம் அதை நேர் செய்யும். அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியினுடைய முன்னேற்றம், தடைகள் நீங்கும், இழுபறி நீங்கும், பேர் புகழுடன் செல்வாக்கும் சேரும். இந்த மாதிரியெல்லாம் கிடைப்பதற்கு மாவிளக்கு தீபம் ஏற்றலாம். நம்ம நிறைய கோயில்ல பார்க்கிறோம், உடல் நலம் சரியில்லாமல் இருக்கின்றார்கள், இல்லைன்னா ஆத்தா போட்டுருச்சு, அம்மா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் அம்மன் கோவிலுக்கு மாவிளக்கு எடுத்து செல்வார்கள். அதெல்லாம் அந்த நோயினுடைய உபாதைகள்லாம் சரியானவுடன் அங்கே போய் சென்று இது பண்ணுவாங்க. சில பேர் வயிற்று வலி இருக்குதுன்னவங்க சமயபுரம் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த குழந்தை அல்லது நபர் படுத்துக்கொண்டு வயிற்றின் மேலே ஒரு வாழை இலை போட்டு மாவிளக்கை ஏற்றி அம்மனை கும்பிடுவது வழக்கம். ஆக இந்த மாதிரி மாவிளக்கு ஏற்றி அம்மன் வழிபாடு பல கோயில்களையும் கூடிய வரைக்கும் இந்த வறண்ட காலங்கள் சம்மர் சீசன்ல பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் 6 மாதம் வந்து அந்த அதிகமான வெயில், அதனால உபாதைகள். ரெண்டாவது அந்த குழந்தை நலுங்கிறது. அதே மாதிரி ஆடி மாசம் இல்ல கோயில்ல வந்து திரு பூவோடு ஏந்துறாங்கன்னா கம்பம் சாட்டுவாங்க. அந்த கம்பத்துக்கு வந்து பெண்கள் வந்து தண்ணீர் எடுத்து சென்று குடமாக அந்த கம்பத்திற்கு ஊற்றிவிட்டு வேப்பிலையை அம்மனுக்கு சாற்றிவிட்டு வழிபாடு செய்வார்கள். மாரியம்மன், எசக்கியம்மன், வலுப்பூரம்மன் ஆகிய எந்த வகையிலும் வேணாலும் அம்மன்கள் கோயில்கள் எல்லா ஊர்களையும் இருக்கு. ஆக அந்த அம்மன் கோவில்களையும் தேவைப்படுபவர்கள் மாவிளக்கு ஏற்றி அந்த உடல் உபாதைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் விடுபட்டு சகல சௌரியத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்திட மாவிளக்கு தீபம் குலதெய்வம் கோயிலிலோ அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் கோயிலிலோ சாற்றி வளர்ச்சியை காணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.